ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்க்க போவது குக்குடேஸ்வரர் என்ற சிவன் கோவில். இந்த கோவிலானது பாதகயா என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆந்திராவில் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் பிதாபுரத்தில் இந்த பாதகயா கஷேத்திரம் அமைந்துள்ளது. இந்த கயா கஷேத்திரமானது, இந்த ஸ்தலமானது ஆந்திராவில் விசாகப்பட்டினத்திலிருந்து 137வது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இவ்விடத்தில்தான் சதியின் இடதுகை விழுந்ததாக கூறப்படுகிறது. இது 10வது சக்தி பீடம் என்றும் சொல்லப்படுகின்றது. ஸ்கந்த புராணத்திலே வியாச முனிவர் இப்புனித ஸ்தலத்தை பற்றி கூறியுள்ளார். இதோ கோவிலின் அழகான கோவில் குளம் அங்கே காட்சிப்பட்டுள்ளதை பற்றி நாம் பார்ப்போம். கயாசுரனின் உடலில் தலைபாகத்தில், அதாவது பீகாரில் உள்ள கயாவில் விஷ்ணுவும், ஜாஜ்பூர் கடற்படை தளத்தில், அதாவது நடுப்பகுதியில் பிரம்மாவும், பிதாபுரம் இதோ இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோமே கால் பகுதியில் சிவனும் அமர்ந்து யாகம் செய்து அவனை கொள்கின்றனர். அவன் கேட்ட வரம்படியே மூன்று க்ஷேத்திரங்களும் ஆன்மாக்களுக்கு தீர்வை அளிக்கும் இடமாக, அதாவது தர்ப்பணம் செய்து பெரியோர்களை கரையேற்றும் இடமாக மாறியது.
அவற்றில் இப்போது நீங்கள் பாதகயா கஷேத்திரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதோ மழை வரும் நேரத்தில் நான் படம் பிடித்து கொண்டிருக்கின்றேன். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். நீங்கள் பார்த்திராத கோவில்களை காட்டுவதுதான் எங்களுடைய வழக்கம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். Please subscribe my channel. Thank you very much.